வெளிநாடுகளுக்கான இலங்கை தூதுவர்கள் பதினோரு பேர் அடங்கிய குழுவினர் இன்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்டனர்.
இந்த குழுவினர் நல்லூர் முருகன் ஆலயம், யாழ் கோட்டை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை ஆகிய இடங்களை சென்று பார்வையிட்டனர். இதேவேளை இந்த குழுவினர் யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் அரசாங்க அதிபர் சுந்தரம் அருமைநாயகத்தை சந்தித்து உரையாடினர். இதன்போது யாழ்ப்பாணத்தின் தற்போதைய நிலைமைகள் தொடர்பிலும் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி செயற்பாடுகள் தொடர்பிலும் கலந்துரையாடப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் முதலீடுகளை மேற்கொள்ள வெளிநாட்டவர்கள் முன்வர வேண்டும் என்று யாழ் மாவட்ட அரசாங்க அதிபர் சுந்தரம் அருமைநாயகம் இதன்போது வேண்டுகோள் விடுத்துள்ளார். வேலை வாய்ப்புகள் இல்லாமையினாலே சமூக கலாச்சார சீரழிவுகள் ஏற்படுவதாகவும் அரசாங்க அதிபர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
சரியான முறையில் தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து சரியான முறையில் வழிப்படுத்தணும் என்று சொன்னால் உண்மையில் ஒரு ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பு ஏற்படுத்தி கொள்ளலாம். அப்போ நாங்கள் இப்படியான தொழில் வாய்ப்புகளை கொடுக்குற இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய வகையில் எங்களோட பெரிய அளவிலான கைத்தொழில்கள் இங்கே அமைக்கப்படணும் என்றுதான் நான் நான் எதிர்பார்க்கிறேன்.
Saudi Arabia, Afghanistan, Philippines, India, மாலைத்தீவு, ஜெர்மனி, துபாய் போன்ற நாடுகளின் இலங்கைக்கான தூதுவர்கள் இந்த குழுவில் இடம்பெற்றிருந்தனர்.